வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் எல்லா நலங்களும் பெற்று இன்பமுடன் இருக்க வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொள்கிறேன். சென்ற தலைப்பில் வக்ரதுண்ட கணபதியை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்த்தோம். இப்போ பேசப்படுகின்ற தலைப்பு உச்சிஷ்ட கணபதியை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். உச்சிஷ்ட மகா கணபதி மற்ற எல்லா கணபதிகளுக்கும் மாறுபட்டவராக விளங்குகிறார். தத்துவநிதி என்ற நூல் உச்சிஷ்ட கணபதியின் சொரூபத்தை நன்கு விளக்குகின்றது. மாதுளம்பழம், நீலோத்பலம், வீணை, நெற்கதிர், குண்டுமணி, ஜபமாலை ஆகியவற்றை நான்கு கரங்களிலும் தாங்குபவர் உச்சிஷ்ட கணேசர் என்று சொல்லப்படுகிறார். இந்த வடிவம் மந்திர சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட உச்சிஷ்ட கணபதிக்கு வேறுபட்டதாக விளங்குகிறது. மற்றொன்று பானம், வில், பாசம், அங்குசம் இவற்றை நான்கு கரங்களில் தரித்து கொண்டிருப்பவரும், சிவந்த தாமரை மலரில் வீற்றிருப்பவரும், ஆடையற்ற தன் மனைவியுடன் கேளிக்கையில் ஈடுபட்டவருமாக உச்சிஷ்ட கணேசர் விளங்குவதாக விவரிக்கின்றது. உச்சிஷ்ட கணபதி அஷ்டாவிம்சதி அட்சரமாக விளங்குகிறார். ஆதித்யன், சம்பு இவர்களின் ஒத்த வடிவமாக விளங்குகின்றவரும், ரத்ன தீபம் நடுவில் விளங்குகின்றவரும், ஜபா புஷ்பத்தில் பிரியமுள்ளவரும், வல்லபையை வாமபாகத்தில் ஏற்றவரும், மூலமந்திர ஜப பூஜையினால் பிரியப்படுகிறவரும், வராகமூர்த்தியினால் பூஜிக்கப்படுபவரும், கௌமாரியினால் போற்றப்படுபவரும், வாராகி, இந்திராணி, சாமுண்டா, மகாலட்சுமி போன்ற மாத்ரு கணங்களால் பூஜிக்கப்பட்ட பாதங்களை உடையவரும், மேலும் ஐராவதத்துடன் விளங்கும் வஜ்ரேஸ்வரனான இந்திரனால் பூஜிக்கப்படுபவரும், குதிரை வாகனத்தில் வருகின்ற சக்திகளால் போற்றப்படுகிறவரும், எருமை மாட்டின் மீது வரும் யமதேவனால் பூஜிக்கப்படுபவரும், மகா வாராகியினால் போற்றப்படுகிறவரும், அஸ்வவாகன சோமதேவனால் ஏற்றப்படுகிறவரும், ரிஷபவாகன திரிசூலேஸ்வரரால் பூஜிக்கப்படுபவரும், உபாசனை செய்பவர்களின் குறைகளை நீக்கி வைப்பவரும், எதிரிகளின் வாக்கை அடக்கி வைப்பவரும், உச்சிஷ்ட பிராமணர்களுக்கு அளிக்கும் சந்தர்ப்பணையால் சந்தோஷம் அடைகின்றவரும், உச்சிஷ்டமான வஸ்துக்களில் பிரியமுடையவரும், மதுபானத்தில் விருப்பமுடையவரும், மதுஸ்தானத்தில் ஆசையுடையவரும், மந்திர தர்ப்பணங்களில் ஆசையுடையவரும், காதம்பரி தேவியினால் பிரியப்படுபவரும், தேங்காய் ரசத்தில் ஆசையுடையவரும், தென்னை மதுவில் பிரியமுள்ளவரும், சுக்ல தாதுக்களை ரட்சிப்பவரும், அவல் பாயாசத்தில் பிரியமுள்ளவரும், பித்திருக்களால் ஏற்றப்படுகிறவரும், மாசி பத்திரம், பிருகதி பத்திரம், தூர்வாயுத்தம், துர்தூரதலம், விஷ்ணு கிராந்தம், கண்டலி பத்திரம், அர்க்கபத்திரம், அர்ஜுன பத்திரம் இவைகளால் அர்ச்சிக்கப்படுகிறவரும், மந்தார குசுமத்தில் பிரியமுள்ளவரும், வகுல புஷ்ப அர்ச்சனையால் சந்தோஷ அடைகிறவரும், துர்தூர புஷ்பத்தினால் மேலும் பிரகாசம் அடைகிறவரும், ரசால புஷ்பத்தினால் உபாசகர்களை காப்பாற்றுகிறவரும், கேதகி புஷ்பத்தினால் சந்தோஷம் அடைகிறவரும், துர்தூரம், ரசாலம், கேதகி, பாரிஜாதம், மாதலி, சம்யா போன்ற மலர்களால் மந்திர அர்ச்சனை செய்ய பிரியப்படுகிறவரும், லட்ச செந்தாமரை மலர்களால் அர்ச்சிக்கின்றவர்களை அனிமாதி சித்திகளை கொடுத்து அவர்களை உயர்த்துகின்றவராக விவரிக்கப்படுகிறவரும், அஷ்டாவதானத்தை உபாசகர்களுக்கு கைவரச் செய்கின்றவரும், சதாவதான போஷகர்களாக உபாசகர்களை விளங்கச் செய்கிறவரும், எல்லா நோய்களையும் தீர்ப்பவரும், விடாப்பிடியான ஜுரங்களை நீக்குகின்றவரும், கண்ணோய்களை போக்குகின்றவரும், அன்றாட ஜுரத்தை போக்குகின்றவரும், காச நோய்களை நீக்குகின்றவரும், எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நீக்குகின்றவரும், யசஸ் நிறைந்த தனத்தை வழங்குகின்றவரும், பேராற்றலையும் பேரறிவையும் வழங்குகின்றவரும், நினைத்ததை அளிக்கும் சிந்தாமணி வடிவாக விளங்குகின்றவரும், தாபத்ரயங்களை போக்குகின்ற வரும் துர்மரணம், அகால மரணம், மகா வியாதிகளை போக்குகின்றவரும், பிரம்ம வித்தையை வளர்க்கின்றவரும், வாமாச்சார பூஜையில் பிரியப்படுகிறவரும், நவாட்சரி மந்திர ராஜராக விளங்குகின்றவரும், ஏகாட்சரி மந்திர வடிவமாக விளங்குகின்றவரும், 3 வாரம் மூல மந்திரத்தை முறைப்படி ஜபிப்பவர்களுக்கு நிறைந்த அருளை வழங்குகின்றவரும், ஸ்ரீ சக்கரத்தில் விளங்கும் அனிமா லகிமாதி தேவதைகளைப் போலவே சர்வ வசியாதி காரியங்களில் வெற்று தருகிறவரும், க்ஷிப்ர சந்தோஷமாக விளங்குகின்றவரும், காவேரி தீரம், சோனபத்ரம், நர்மதா, தாமிரபரணி, மகா சரஸ்வதி, மகாநதி, பிரம்மபுத்திரா நதிகளின் வடிவாக விளங்குகின்றவரும், நதிகளிலும் குளக்கரைகளிலும் வாசம் செய்கின்றவரும், ரிஷ்யசிருங்கரால் பூஜிக்கப்பட்டவரும், ஹரித்ரா பிம்ப வடிவில் விளங்குகின்றவரும், நிம்ப மரத்தில் செய்த பிம்பத்தில் என்றென்றும் பூஜிக்க நிரந்தரமாக விளங்குகின்றவரும், அரசமர அடியில் நிரந்தரமாக வாழ்கின்றவரும், ஆலமர அடியில் வாழ்ந்து வளம் தருபவரும், வேப்பமர அடியில் மூலஸ்தானம் கொண்டு விளங்குகின்றவரும், அரச மரமும் வேப்ப மரமும் திருமணம் செய்த இடத்தில் மிக பிரியமான மூர்த்தியாக விளங்குகின்றவரும், கந்தர்வர்களாலும் சித்தர்களாலும் பூஜிக்கப்படுபவரும், தண்ணீர், சந்தனம், கம்பீர புஷ்பம், கஸ்தூரி இவைகளால் ஜல தர்ப்பணம் செய்ய பிரியப்படுகிறவரும், ஏரண்ட தைலத்தில் ஸ்நானம் செய்ய பிரியப்படுபவரும், அஷ்டதிரவியங்களால் பூஜிக்கப்படுபவரும், தயிரினால் ஹோமம் செய்யப்படுகிறவரும், சால்ய அன்னத்தால் நிவேதிக்க மிகவும் சந்தோஷப்படுகிறவரும், தண்டுலம் திலதைலம் இவைகள் கலந்த அன்னத்தில் பிரியப்படுகிறவரும், அபமார்க்க சமித்து ஹோமத்தினால் பிரியப்படுகிறவரும், ஏரண்ட சமித்து ஹோமத்தினால் வித்வேஷனத்தை செய்து வைக்கின்றவரும், திலாதிகளால் 4 ஆபத்தி ஹோமம் செய்வதினால் சர்வ பிராணிகளையும் வசப்படுத்துகின்றவரும், கணபதிக்கு பிரியமான பற்பல திரவியங்களால் ஹோமம் செய்வதினால் ஆகர்ஷணாதிகளை செய்து வைப்பவரும், போகங்களை தந்து நிறைப்பவரும், யோக மோட்சாதிகளுக்கு காரணமானவரும், எல்லா அவசிய காரியங்களுக்கும் மூல காரணமாக விளங்குகின்றவரும், அதர்வண வேதத்தில் பிரியமுடையவரும், கிருஷ்ண அஷ்டமியில் பூஜிக்கின்றவர்களுக்கு அவர்கள் விரும்பும் பலன்களை அளிப்பவரும், சூரிய உதயத்தில் பூஜிக்கின்றவர்களுக்கு மிக பிரியமானவரும், இக்ஷு பட்சணத்தில் மிக பிரியமுடையவரும், சாம்பவியில் பாலரானவரும், கற்பூர திலகத்தை அணிந்து கொண்டவரும், தியான யோகத்தில் சந்தோஷம் அடைவரும், தன தானியங்களை அளித்து துர்பிஷங்களை போக்குபவரும், யஜ்ஞங்களில் ஆசையுடையவரும், ஸ்ரீவித்யா உபாசனையில் மிகவும் பிரியமுடையவரும், ஷட்கோண பிந்து மத்தியில் வாழும் பிரியமுடையவரும், அவனங்களில் ஆசையுடையவரும், மஞ்சளால் அர்ச்சிக்க பிரியப்படுபவரும், நீலவாணியுடன் வாழ்கின்றவரும், வக்ரதுண்டராக விளங்கும் ஒற்றை கொம்புடையவரும், கோவிந்த வடிவில் விளங்குகின்றவரும், இவர் சம்ஹார ரூபர் ஈஸ்வரனாகவும் சதாசிவனாகவும் விளங்குகின்றவரும், பஞ்ச கிருத்தியங்களை செய்கின்றவரும், சர்வாத்ம வடிவில் விளங்குகின்றவரும், பாற்கடலின் மத்தியில் வாழ்கின்றவரும், நீலவாணியை விவாகம் செய்து கொண்டவரும், நீல சரஸ்வதி ஜபத்தை சித்திக்க செய்கிறவரும், அஸ்திமுகமுடையவரும், லம்போதரர் ஏகதந்தர் உச்சிஷ்டர் என்று பெயர் பெற்றவரும், ஆம் குரோம் ஹ்ரீ கம் என்ற பீஜங்களின் வடிவாக விளங்குகின்றவரும், கே கே ஸ்வாகா சப்த பிரியரும், இளமை வடிவினரும், பாலாரிஷ்டத்தை போக்குகின்றவரும், குருவாலும் சீடனாலும் நமஸ்கரிக்கின்றவரும், குருமண்டல பூஜை செய்வதில் ஆசை உடையவராய் விளங்குகின்றவரும், சக்தி இணைந்த வடிவாக விளங்குகின்றவரும், ஷோடசாந்த நிலையில் வாழ்கின்றவருமான இப்படி உச்சிஷ்ட கணபதியின் பெருமையை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகையால் இந்த தலைப்பில் உச்சிஷ்ட கணபதியினுடைய பெருமைகளை கூறியுள்ளோம். இனி அடுத்த வர தலைப்பில் உச்சிஷ்ட கணபதியை எப்படி பிரயோகம் பண்ணுவது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். வாழ்க வளமுடன்.